அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பது. ஏழையின் உணவு. ஒரு ஏழை பிராமண பெண்மணி ஸ்ரீ சமர்த்தருக்காக உணவு சமைத்து அக்கல் கோட் எடுத்து வந்தார். அவர் ஏழையாதலால் சுவாமியின் அருகில் போக விடவில்லை. வெகு தூரத்திலேயே நின்று கொண்டு மனதில், சுவாமி இந்த ஏழையின் உணவை இரண்டு கவளமாவது உண்ண மாட்டாரா என்று ஏக்கத்துடன் நினைத்து கொண்டிருந்தார். அதே வேளையில் ஸ்ரீ சமர்த்தர், பிராமண பிராமணியின் சாப்பாட்டை யார் தடுத்தது? என் கால் செருப்பின் தூசியை சாப்பிடும் கயவர்களே என்று திட்டி அந்த அம்மணியை பார்த்து இங்கே வா என்று அழைத்தார். குசேலர் தமக்காக பேரன்புடன் பக்கத்தில் வைத்து வியர்வையில் நனைந்த அவளை பேராவலுடன் கேட்டு தின்ற ஸ்ரீ கிருஷ்ணரை போல அந்த பெண்மணியின் தட்டிலிருந்து எடுத்து சுவாமிகள் மிகவும் ருசித்து சாப்பிட்டார். பிறகு பரமதயாளனான சமர்த்தர் அப்பெண்மணியிடம், உனக்கு ஒரு சேட்டைக்கார பையன் பிறப்பான் என்று ஆசி அருளினார். தமது விருப்பத்தை வெளியிடும் முன்னரே தாமாகவே அருள் புரிந்த ஸ்ரீ சமர்த்த மகாராஜை பார்த்து அந்த பெண்மணி, சுவாமி, நான் எத்தனையோ சாதுக்களை தரிசனம் பண்ணியிருக்கிறேன். ஆனால் தங்களை போன்ற ஒரு சத்குருவை இன்று நான் தரிசிக்கும் பேறு பெற்றேன் என்று கூறி மகிழ்ச்சியுடன் தம் ஊருக்கு சென்றார். அந்த பிராமணிக்கு நாற்பத்தைந்து வயது ஆகியும் புத்திரபாக்கியம் இல்லாமல் இருந்தது. ஸ்ரீ சமர்த்தரின் ஆசியால் ஒரு வருடத்தில் அவளுக்கு அழகிய ஆண் குழந்தை பிறந்து அவர் மகிழ்ச்சி கடலில் மூழ்கினார். தீனதயாளரான சுவாமி சுவாமிக்கு ஏழை, பணக்காரன், இந்து, முஸ்லிம் என்ற பாகுபாடு ஏது? பக்தர்களின் விருப்பங்களை உடனுக்குடன் தீர்த்து வைப்பதில் அவருக்கு நிகர் அவரே. இம்மகானின் சச்சரிதத்தை படிப்பவர்கள் சகல சௌபாக்கியங்களும் பெற்று வாழ்வார்கள் என்பது திண்ணம். குரு கடாட்சம் பரிபூரணம்.